வணக்கம் நேர்களே இன்னைக்கு நம்ம சிறுப்பாவை பாடலோட பத்தொன்போதாவது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா மார்பா வாய்த்திரவாய் கண்ணினாய் நீயுன் மணாலனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவையிலோர் எம்பாவாய் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் கோட்டுக்கால் கட்டில்னா யானை தந்தத்தால் செய்யப்பட்ட கால்களை உடைய கட்டில் பஞ்சசயனம் பஞ்சசயனம்ன்றது ஐந்து பொருட்களால் அதாவது பஞ்சு பட்டு மென்மையான கம்பளம் மலர் தளிர் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யப்பட்ட படுக்கை அதுதான் பஞ்சசயனம் அப்படின்னு சொல்கிறாங்க குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி அந்த பஞ்ச கொத்தலர் பூங்குழல் கொத்தலர் பூங்குழல்னா கொத்து கொத்தாக மலர்களை சூடிய பூங்குழல் யார் நம்ம நப்பிண்ணை சூடியிருக்காங்களாம்மா வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் நப்பின்னைய அனைத்த மாதிரியே படுத்திருக்கும் நம்ம கண்ணனை எழுப்புறாங்க மலர் மார்பன் விரிந்த மார்பை உடையவன் அப்படின்ற பொருள் மலர் போன்ற மென்மையான மார்பை உடையவன் மைத்தடங் கண்ணினாய் மைத்தடங் கண்ணினாய்னா மை பெரிய கண்களை உடையவளே யாரு நம்ம நப்பின்னை நீ உன் மணாலனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்க்கான் எத்தனை போதும் அதாவது எவ்வளோ நேரமானாலும் துயிலழ ஒட்டாய்னா விழித்தெழ விட மாட்டேன் அப்படின்னு நீயும் பிடிவாதம் பிடிக்கிறையே பிரிவாற்ற கில்லாயால் பிரிவை தாங்க முடியாமல் நாங்க இருக்கிறோம் தத்துவம் இது வந்து உன்னுடைய சுவாபமோ இயல்போ இல்லையே தகவு அன்று பொருத்தமானது அல்ல தத்துவம் அன்று தகவு அதாவது பெருமாளின் திருநாமங்களையும் அவனது மகிமைகளையும் ஆண்டால் விவரித்து சொல்லும் அழகு அலாதியானது அதே நேரத்தில் தாயாரை போற்றும் வரிகள் குறைவானவையே இருந்தாலும் தத்துவமன்று தகவு என்ற இரண்டே வார்த்தைகளின் மூலம் தாயாரின் மகிமையை ஒட்டுமொத்தமாக விளக்கிவிடுகிறாள் அம்மா அவன் மாயாவி வேஷக்காரன் அவன் பக்தர்களை சோதிப்பான் அவனால் இப்படி கல் நெஞ்சுக்காரனாக இருக்க முடியும் ஆனால் நீ தாயார் அல்லவா நாங்கள் வருவதற்கு முன்பே உனது கருணை மழை எங்களை நோக்கி பாயுமே பக்தர்களை உன்னால் எப்படி சோதித்து விளையாட முடியும் ஆனால் நீயே இப்போது பெருமாளை எழுப்பாமல் தாமதப்படுத்தி எங்களை சோதிக்கிறாயே இந்த மாயாவித்தனா உனக்கு அழகல்ல அப்படின்றதுதான் இந்த தத்துவமன்று அன்று தகவு என்ற வார்த்தைக்கான விளக்கம் நாம் தாயாரை சரணடைவதன் மூலம் மட்டுமே பெருமாளின் அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம் என்பதுதான் இதனோட கருத்து இந்த கருத்து திருப்பாவையில அநேக இடங்கள்ல வலியுறுத்தப்படுவதை ஒரே ஆசிரியர்கள் காட்டுறாங்க இருந்தாலும் நப்பின்னை எழுப்பப்படும் பகுதியில இது மிகவும் தூக்கலாக தெரியுது அரி துயில்வது அதாவது அரி துயில் என்பார்கள் உறக்கம் என்பது உணர்வுகளை மறந்த நிலை ஆனால் அவனோ பரபிரமம் அவனுக்கு ஏது உறக்கம் உண்மையில் அறிவு விஸ்வரூபியாக அவன் மாயையால் மூடப்பட்டவனாக நமக்கு காட்சி தருகிறான் இதுவே அறித்துயில் அதாவது விழிப்புணர்வுடன் தூங்குவது இந்த காணொளி உங்களுக்கு பிரிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள் பகிருங்கள் மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க தமிழ் ஆண்டாள் திருவடிகளே சரணம்